அழகா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி.
ஏய் 5 பேர் மட்டும், 5 பேர் மட்டும். ஏ மணிவண்ணா, ஏ மணிவண்ணா, சீனா, மோகன்ராஜ், சேதுபதி, 5 பேர் மட்டும் சார்.
வெளியே வாங்க தம்பி, ரெண்டு தம்பி வெளியே வாங்க. மாட்டுக்காரங்க வெளியே போங்க.
அவ்வளவுதான்.
ஆறு போட்டாதான் தெரியும்.
6 பேர் தான் சார். சார் முகிலரசா, அந்த மஞ்சள் சாமி கூப்பிட்டுங்க.
கத்தி என்ன செய்ய கூட்டிட்டு போங்க வெளியே.
மாடு அவங்க வெட்டி விடுங்க. கூலமேடு.
டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க.
கால் மடக்கிச்சுடா, சுளுக்கு எந்திரிச்சுடா.
மாடு வந்தா என்ன பண்ணுவாரு?
இதுல சுளுக்கு மடக்கிச்சுடா காலு.
பரவாயில்ல, திட்டினா பரவாயில்ல, கூட்டிட்டு
அடுத்த மாடு பிள்ளையார் பாளையம் மணி மாடுப்பா. கொங்குமணி, கொங்குமணி.
ஆ
கூலமேடு நங்கனாமில் தம்மம்பட்டு நங்கனாட்டை வழங்கும் ஒரு அண்டா. நங்கனாமில் வழங்கும் ஒரு அண்டா. பிள்ளையார் பாளையம் மணி.
இல்ல இல்ல கால்
பிள்ளையார் பாளையம் மணி. அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றப்பா.
நொறுக்குடா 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 நொறுக்குடா.
நங்கனாமில் ஒரு அண்டா. கார்த்திக் மாடுப்பா. குமார் சஞ்சய்.
ஏய் நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா.
சூப்பர், அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு விழா அண்டா. பிரைஸ் கொடுக்க ஆள் இல்ல. யார் இப்படி தொந்தரவு பண்றதுன்னு தெரியல. விழா பிரைஸ் கொடுக்க ஆள் இல்ல. ஒரு தட்டா கொடுங்க, தட்டா சீட்டு வாங்கி கொடுங்க, தட்டா பேர் சொல்லுங்க. ஏன் கொடுக்க பண்றீங்க? சீட்டை வாங்கி கொடுத்தா கொடுப்பா.
நான் கவனிக்கிறேன். உட்காந்துருக்க இடமா இது? ஹலோ,
அடுத்த மாடு கந்தசாமி புதூர் VS கிருஷ்ணர் மாடுப்பா. கந்தசாமி புதூர் VS கிருஷ்ணர் மாடு. வேலன் கிறிஸ் தீவனம் வழங்கும் ஒரு அண்டா. பெரம்பலூர் வேலன் கிறிஸ் தீவனம் வழங்கும் ஒரு அண்டா. VS கிருஷ்ணர் மாடு, பெரம்பலூர் ஸ்ரீ கிருஷ்ணா. சூப்பர் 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 சூப்பர், அழகுடா. சோமனாபுரம் ஆனந்தன் வழங்கும் ஒரு அடுப்பு. அழகுடா, சூப்பர் மாடுடா. மாடு வெற்றி பெற்றுப்பா. ஆதித்யா மில்க் வழங்கும் ஒரு போனி. ஆதித்யா மில்க் வழங்கும் ஒரு போனி. அழகுடா, சூப்பரா, அழகுடா, அழகே அப்பா மாடு திறமா போகுது. அடுத்த மாடு.